அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டுக்கான மகா சிவராத்திரி வரப்போகுதுங்க. சிவராத்திரி அப்படின்னு சொன்னாவே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது கண் விழித்து சிவனை வழிபாடு செய்வது தான். அதாவது அன்றைக்கு இரவெல்லாம் முழிச்சுட்டே இருப்பாங்க, தூங்க மாட்டாங்க. இந்த கண் விழித்து ஏன் அந்த நாளில் நாம் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமையே கூட இதை கடைபிடித்துட்டு வருவாங்க. சிவராத்திரி விரதம் இருந்தால் நாம் தெரியாமல் செய்த பாவங்க கூட அந்த பாவம் நம்மளை விட்டு விலகி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களையே போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த விரத வழிபாடு இந்த சிவராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லலாம். யார் வேண்டுமானாலும் சிவராத்திரி விரதத்தை மேற்கொள்ளலாம். மகா சிவராத்திரி நாளில் இரவெல்லாம் கண் விழித்து சிவனை வழிபட வேண்டும் அப்படின்னும், இதனால் இறைவனுடைய அருள் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் நினைத்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம முன்னோருடைய வாக்கு. அந்த வகையில் இந்த மகா சிவராத்திரிக்கு கண் விழித்து சிவனை வழிபாடு செய்வது ஏன் அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி பற்றி நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவ சிவ ஓம் நமச்சிவாய என்ற பெயர்களை இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது அல்லது உங்கள் வாழ்க்கையில் நினைத்த காரியம் நடக்கலை, ரொம்ப கவலையோடு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லுவாங்க. நாம் இப்போது மகா சிவராத்திரி பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் அன்னை உமாதேவி சிவபெருமானை பூஜித்து வழிபட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நாமும் இந்த தினத்தில் பூஜை செய்து சிவபெருமானை வழிபடுறது சிறப்பான பலன் நமக்கு கொடுக்கும். ஒரு வருட சிவராத்திரி விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 அசுவமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னா பல தடவை கங்கா ஸ்நானம் செய்த பலனை கூட கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்படி இந்த ஒரு மகா சிவராத்திரிக்கு மிக பெரும் சக்தி உண்டு அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால் இந்த மகா சிவராத்திரியில் நம்ம இப்படி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லதொரு இடத்த நம்மளால் அடைய முடியுங்க. குறிப்பாக சிவராத்திரி அன்னைக்கு இரவில் சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் கதைகளை கேட்போம், அதாவது சொல்லுவாங்க. அந்த வகையில் ஆலகால விஷம் குடித்த கதையை நாம் படிக்கலாம், அது ரொம்ப நல்லது. இந்த நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று ஈஸ்வரனை வழிபட்டோம் அப்படின்னா மன நிம்மதி, வாழ்க்கையில் முன்னேற்றம், தீய சக்திகள் நீங்கி நன்மை பெருகும் அப்படின்னு சொல்லலாம்.
மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தசி நாள் மகா சிவராத்திரியாக நம்ம கடைபிடிக்கிறோம். இந்த நாளில் சிறப்புகள் குறித்து கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்கள்லையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருப்போருக்கு கிடைக்கக்கூடிய மகத்துவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி நாளில் பக்தர்கள் கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகளை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். அதில் குறிப்பிட்டு சிவராத்திரி அப்படின்னா என்ன, இதற்கான ஒரு வரலாறு இருக்கும்ல, அந்த வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் அம்பிகை சிவபெருமானை வணங்கியதால் இந்த நாளை நம்ம மகா சிவராத்திரியாக கொண்டாடி வருகிறோம் அப்படின்னு பார்த்தோம். பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்து விட்ட நிலையில இரவு பொழுதுல அம்பிகை உமாதேவி பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செய்தாங்களாம். 4 ஜாமங்கள்லையும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்தாளாம் அன்னை பார்வதி. பூஜையின் முடிவில் அம்பிகை ஈஸ்வரனை வணங்கி, அடியேன் தங்களை பூஜித்த இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் தங்களுடைய திருநாமத்தாலேயே, அதாவது சிவராத்திரி என்ற பெயராலே கொண்டாட வேண்டும் அப்படின்னு வேண்டினாங்களாம். அதே போல் சிவராத்திரி அன்னைக்கு சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவனை பூஜை செய்வாங்களாம். யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் என்று சொன்னாங்களாம். அதே போல அருள் புரியுங்கள் என்று அன்னையானவள் வேண்டிக் கொண்டாராம். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருள் புரிந்தாராம். அந்த இரவே சிவராத்திரி என வழங்கப்பட்டு அனைவராலும் கொண்டாடப்படுது. குறிப்பிட்டு இந்த விரத முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரிக்கு முதல் நாள் ஒருவேளை மட்டும் உணவு உண்ண வேண்டும். சிவராத்திரி அன்று அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு சூரிய உதயத்தின் போது காலையில் வீட்டில் செய்ய வேண்டிய பூஜையை முடிக்க வேண்டும். அதன் பிறகு சிவன் கோவிலுக்கு போய் முறைப்படி தரிசனம் செய்வது நல்லது. சரி, சிவராத்திரியை நாங்கள் மேற்கொள்கிறோம், இதெல்லாம் சொல்லிட்டீங்க, வரலாறு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இப்படி நம்ம சிவராத்திரியை மேற்கொள்கிறதால நமக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டால், சிவராத்திரி விரதம் இருக்கிறதால தெரியாமல் செய்த பாவங்களோட தெரிந்தே செய்த பாவங்கள் கூட எல்லாமே நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூமி தானம், தங்க தானம், கோடிக்கணக்கான பசுக்கள் தானம், புராணங்களில் சொல்லப்பட்ட மற்றைய பல விதங்கள், பல விரதங்களை நெடுங்காலமாக கடைபிடிப்பது, 100 அசுவமேத யாகம் செய்வது, பலமுறை கங்காஸ்தானம் செய்வது ஆகிய அனைத்தையும் மேற்கொண்டாலும் ஒரு சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிப்பதற்கு ஈடாகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த சிவராத்திரி விரதத்தை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இவ்வளவு ஒரு உதாரணங்களை சொல்லியிருக்காங்க. அசுவமேத யாகமெல்லாம் நம்ம கேள்விப்படும் போதே நமக்கு நிறைய விஷயங்கள் அதில் அடங்கி இருக்கும். அந்த வகையில் ஒரு சிறப்பான யாகம் அப்படின்னு சொல்லலாம்.
பூஜை செய்யும் இடத்துல நம்ம மலர்களால் அலங்கரித்து நண்பகலில் குளித்து மாலையில் சிவாச்சாரியார்களுக்கு உரிய பொருட்களோடு சிவன் கோவில் சென்று ஏற்பாடுகளை செய்யலாம். மாலையில் மீண்டும் குளிச்சு முடிச்சுட்டு சிவ பூஜை செய்யலாம். வீட்டிலேயே இரவின் 4 சாமங்களிலும் முறைப்படி பூஜை செய்தாலும் கூட ரொம்ப ரொம்ப நல்லது. வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்தல் கூடுதல் உத்தமம் என்று சொல்கிறாங்க. சாதாரணமாகவே அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்வது ரொம்ப நல்லது. மகா சிவராத்திரி விரதம் மேற்கொள்கிறவங்க கோபத்தை கட்டுப்படுத்துவதுடன் பிரம்மச்சரியத்தையும் கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. சிந்தையில அமைதியோடு சிவபுராணத்தை பாடிக்கொண்டிருக்க வேண்டும். பற்றோடு இருப்பதுடன் பேராசைகளை கைவிட்டு பிறருக்கு தீங்கு இழைக்காமல் இருக்கிறது வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சிவராத்திரி நாளில் அன்றைய தினம் 4 ஜாமங்களிலும் தூங்காமல் பூஜை செய்து மறுநாள் விடியற்காலையில் நீராடி காலை அனுஷ்டானத்துடன் உச்சிக்கால அனுஷ்டானத்தையும் அப்போதே முடிக்கலாம். சிவராத்திரி நாளில் முழு உபவாசமும் இருக்க முடியாதவங்க ஒவ்வொரு ஜாம பூஜை முடிந்த பிறகும் தண்ணீர், பால், பழங்கள் உண்ணலாம். பூஜை செய்ய முடியாதவங்க 4 ஜாமத்திலும் சிவபுராணம் கேட்டும் சிவ துதியை சொல்லியும் சிவன் கோவிலுக்கு சென்று இரவை கழித்தும் சிவனை வழிபாடு செய்யலாம். சிவராத்திரிக்கு மறுநாள் சிவபுராணம் படித்தோ அல்லது கேட்டோ பகல் பொழுத கழிக்கலாம். பிறகு மாலை நெருங்கியதும் மாலை அனுஷ்டானங்களை முடித்துட்டு அன்றிரவு எதுவும் உண்ணாமல் இருந்து உறங்க வேண்டும். சிவராத்திரி தினத்தன்னைக்கு முழு உபவாசத்தை கடைபிடித்தோம் அப்படின்னா எம்பெருமான் வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றுவதுடன் மகிழ்ச்சியையும் வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் அளிப்பார் என்பது நம்பிக்கை. இப்படி 24 வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்தீங்க அப்படின்னா அவர்கள் சிவகதி அடைவாங்க என்று கூட சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய முழு தலையெழுத்து தலைமுறைகளையே நற்கதி அடைய செய்துட்டு முக்தி அடைவது அப்படிங்கிறது சாத்தியப்படுதா புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. இப்படி இந்த சிவராத்திரி விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறதால இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். இதனால தான் நாம் தூங்காமல் இருந்து வழிபாடு செய்யும் போது மிக பெரும் நன்மையை நம்மளால் பெற முடியும். ஏறக்குறைய ஒவ்வொரு ஆண்டும் 12 அல்லது 13 சிவராத்திரிகள் வருங்க. இருந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரே ஒரு சிவராத்திரி தான் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதாவது மகா சிவராத்திரி என்று அழைக்கிறோம். மகா சிவராத்திரி சிவபெருமானின் மிகச்சிறந்த ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆகியோருடைய புனிதமான சங்கமத்தை மகா சிவராத்திரி குறிக்குது. அதனால தான் இந்த இரவு புனிதமான இரவு என்று கூட கருதப்படுதுங்க.
ஆகவே இந்த புனிதமான இரவில் சிவபெருமானுடைய ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்றால் என்னென்ன சடங்குகளை செய்ய வேண்டும் அல்லது என்னென்ன சடங்குகளை செய்யக்கூடாது என்பதை தெரிந்துக்கிறது ரொம்பவே முக்கியம். இது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி அன்று பக்தர்கள் தூங்காமல் விழித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு இது போன்ற சில காரணங்கள்லாம் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம மகா சிவராத்திரி, இந்த சிவராத்திரியில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கடைபிடிக்க சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த சிவராத்திரி நாளில் என்னென்ன நாம் கொண்டாடும் போது நம்ம வாழ்க்கையில் பாவங்கள் போகும், யாரெல்லாம் இதை கொண்டாடலாம், யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படிங்கிற பல தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.